அடுத்த செய்தியாக, பாராளுமன்றத்தில் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாநில மொழியை பிராந்திய மொழியில் பேசுவாங்க. அதை மொழிபெயர்த்து அடுத்த உறுப்பினர்களும் கேட்பதற்கான பணியினையும் பாராளுமன்றம் செய்கிறது. அப்படி இருக்கும்போது சமஸ்கிருத மொழியிலுமே அது மொழி மாற்றம் செய்யப்படுகிறது. அப்போ தயாநிதி மாறன் பேசும்போது யாருமே பேசாத மொழி சமஸ்கிருத மொழி, அந்த மொழியில் எதுக்கு நீங்கள் வந்து மொழி மாற்றம் செய்து அதை வெளியிடுறீங்க, அதுக்காக டேக்ஸ் பேயர்ஸோட மணி எவ்வளோ வேஸ்ட் ஆகுது தெரியுமா அப்படின்னு சபாநாயகருக்கு ஒரு கேள்வியை வச்சிருக்காரு. சபாநாயகருக்கு அதுக்கு தகுந்த பதிலடியையும் கொடுத்துருக்கிறதா வீடியோ காட்சிகள் வெளிவர தொடங்கியிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு ஒரு விஷயம் புரியல. அதான் என்ன சொல்றாருன்னா, யாருமே பேசாத மொழி சம்ஸ்கிருதம்னு சொல்றார். அவருடைய பார்வை.
இல்லை, அதுக்கப்புறம் மறுபடியும் சொல்லிடுறாரு, ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்து ஜனத்தொகையில் ஒரு எழுபத்தி ஆறாயிரத்துலேருந்து எழுபத்தெட்டாயிரம் மக்கள் பேசுகிறாங்கன்னு சொல்லப்படுகிறது அப்படிங்கிறாரு.
சரி, அது இருக்கட்டும், அவருடைய அவருடைய பார்வை உண்மையாக இருக்கட்டும். ஆனால் இந்த நாட்டிலே நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் தெரிந்த மொழி சம்ஸ்கிருதம். இதை ஒத்துட்டே ஆகணும். ஏன்னா தயா நிதி, அதுல உள்ள இரண்டு வார்த்தைகள் சம்ஸ்கிருத வார்த்தை. இப்ப தயாநிதிக்கு என்ன அர்த்தம் இவருக்கு தெரியுதோ இல்லையோ, நம்ம நாடு முழுக்க மராத்தியில, தெலுங்குல, கன்னடம், ராஜஸ்தான், காஷ்மீர், பஞ்சாப், அஸ்ஸாம், ஒரிசா, உத்தரப்பிரதேச எங்க போனாலும் தயாநிதிக்கு என்ன அர்த்தம் எல்லாரும் சொல்லுவோம். ஏன்னா அது சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறது. உதயநிதி அதுக்கு என்ன அர்த்தம்? உதயநிதிக்கு தெரியாட்டி கூட பரவாயில்ல, நாடு முழுக்க அத்தனை பேருக்கு தெரியும். ஏனென்றால் உதயநிதி இரண்டுமே சம்ஸ்கிருத வார்த்தைகள். கருணாநிதி சம்ஸ்கிருத வார்த்தைகள்.
கலாநிதி,
கலாநிதி, கலா சம்ஸ்கிருதம், நிதி சம்ஸ்கிருதம். உதய உதய சூரியன், உதயம் சம்ஸ்கிருதம், சூரியன், அதாவது இவங்க முழுக்க முழுக்க சம்ஸ்கிருதத்திலே புழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தமிழ் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழோடு, தெலுங்கோடு, கன்னடத்தோடு, மலையாளத்தோடு அத்தனை மொழிகளோடும் இரண்டர கலந்து அந்த மொழியோ மொழியோடு ஐக்கியமாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிந்த மொழி சம்ஸ்கிருதம். இது நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால்தான் அதாவது உண்மையிலே சொன்னோம்னா நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த உடனே இந்த நாட்டினுடைய இணைப்பு மொழியாக சம்ஸ்கிருதம் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர். அம்பேத்கரை பார், அம்பேத்கருடைய கொள்கைகளை கடைபிடிப்போன்றெல்லாம் பேசுறாங்கல்ல, திருமாவளவன் வந்து ஆரம்பிச்சு இந்த கருணாநிதி வரைக்கும், இந்த ஸ்டாலின் வரைக்கும். இதை ஏன் இவங்க கேட்கல? இதே மறைக்கிறார்கள். அப்ப உண்மையிலே தெரிந்து பேசியிருக்கிற Ambedkar. It's a unifying language.
இது ஒரு பக்கம். நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச உடனே என்ன பண்ணாங்கன்னா, இப்போ வந்து நம்ம தமிழ் மீடியத்தில் நம்ம படிக்கிறோம், தெலுங்கு மீடியத்தில் அந்த மாதிரி பல பல இடங்களில் படிக்கிறாங்க. படிக்கும்போது இந்த சயின்ஸ்ல இப்போ தெர்மாமீட்டர்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு தெர்மாமீட்டருக்கு தமிழ்ல ஒரு பேர் வைப்பார்கள், அதே போல வேற ஒரு இடத்துல ஒரு பேர் வைப்பார்கள், இன்னொரு இடத்துல ஒரு பேர் வைப்பார்கள், அப்போ ஹிந்தியில் ஒரு பேர், அப்படி ஒரு மாதிரி பேர் வைக்காம நாடு முழுக்க பொதுவாக ஒரே ஒரு சொல் தெர்மாமீட்டர்னா இந்தியா முழுக்க எல்லா எல்லா ரீஜன் லாங்குவேஜும் இதுதான் சொல்.
இருப்பாங்க, தெரியும்,
அப்படி வைக்க முடியுமா? வைக்க முடியுமா?
வாய்ப்பு குறைவு.
முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிள். எப்படின்னா சம்ஸ்கிருதத்துல வச்சு அத்தனை பேருக்கு தெரிஞ்சிடும். அப்படி ஒரு முயற்சி நடந்தது. பல ஆயிரக்கணக்கான வார்த்தைகள் அதே போல வைக்கப்பட்டன. ஆனா இன்னும் அது கை கூடல. உதாரணம் சொல்றேன், உஷ்ணமானி
தெர்மோமீட்டருக்கு
தெர்மாமீட்டர், மானினா அளத்தல், தமிழ்லே அளத்தல், சம்ஸ்கிருதத்துல அளத்தல், மராத்தியில அளத்தல்.
உஷ்ணம் சூடு
அப்ப எல்லா மொழிகளும் பொதுவாக உள்ள சொற்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடியது சம்ஸ்கிருதமா, அல்லது எல்லா மொழிகளுக்கும் சம்ஸ்கிருதம் பொதுவான சொற்களை கொடுத்திருக்கிறது? அதெல்லாம் நமக்கு தெரியாது, மொழி ஆராய்ச்சிகள் கண்டுபிடிக்கணும். ஆனால் நாடு முழுக்க இரண்டரை கலந்திருக்கக்கூடிய மொழி சம்ஸ்கிருதம். இது மட்டும் உண்மை, மறுக்கவே முடியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் நேர்ல பார்த்த உதாரணம், நீங்க வேணா யார் வேணா டெஸ்ட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். கிருஷ்ண சாஸ்திரி என்ற ஒருத்தர் பெங்களூர்ல இருக்கார். அவர் தான் சம்ஸ்கிருத பாரதி என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தினார். அந்த அமைப்பு சார்பாக அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். ஒரு பதினஞ்சு மொழி பேசக்கூடியவர்கள், அவருக்கு தமிழ் தெரியாது, ஹிந்தி, சம்ஸ்கிருதம், கன்னடம், கன்னடம் தான் அவர் தாய்மொழி, இது அவருக்கு தெரிந்த மொழிகள். எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. பஞ்சாபிக்காரங்க இருக்காங்க, மார்வாரி இருக்காங்க, ஒடியா, பிகாரி. நமக்கெல்லாமே நினைக்கிறோம் நம்ம இந்த தமிழ்நாட்டை தாண்டி விட்டுனா எல்லாரும் ஹிந்தி தான் பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தப்பு. ஒரு அஞ்சு மாநிலத்துல பேசுறாங்க. ராஜஸ்தான்ல பார்த்தா மார்வாரி பேசுறாங்க, நாம ஹிந்தி நினைச்சிட்டு இருப்போம். பஞ்சாபில பஞ்சாபி பேசுறாங்க. இப்படி ஒரு பதினெட்டு இருபது மொழி பேசக்கூடியவர்கள் ஒவ்வொரு மொழிக்காரங்களையும் வச்சிருக்காரு. எல்லாம் உட்காந்துருக்காங்க ஆடியன்ஸ். இவர் என்ன ஓப்பன் சேனல் விடுறாங்கன்னா, நீங்க உங்க மொழியில இங்கிலீஷ் கலக்காதீங்க, ஹிந்தி கலக்காதீங்க, உங்க மொழியில ஒரு மூணு நிமிஷம் நீங்க பேசுங்க. நீங்க பேசினோடனே அதுக்கு ஈக்குவலண்ட் சம்ஸ்கிருத இது வந்து நான் பேசுறேன்.
நான் பேசுகிறேன்.
சேலஞ்ச். தமிழ்லேயே பேசுனாங்க. அப்ப எந்த மொழியில் யார் பேசினாலும் எந்த மொழிக்காரரும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சம்ஸ்கிருதம் எல்லா மொழிகளையும் தன்னிடத்திலே வாங்கி இருக்கிறது. அதே போல பிற மொழிகளுக்கு இந்த எல்லா மொழிகளும் கொடுத்திருக்கிறது. இதுதான் சம்ஸ்கிருதத்துடைய சிறப்பு. இந்த சம்ஸ்கிருதத்தை ஏன் இவங்க வெறுக்கிறாங்கன்னா, இது it's missionary objective. சம்ஸ்கிருதத்தை வந்து இந்த நாட்டினுடைய இந்த இந்த நாட்டில இருந்து பிரிச்சிட்டோம்னா இந்த ரூட் கட் ஆயிடும். நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான இலக்கியங்கள் சம்ஸ்கிருதத்துல இருக்கு. இந்த திராவிட இந்த கலாச்சாரம் இங்க வருவதற்கு, திராவிட ஆட்சி வருவதற்கு முன்பு வரை ஒரு தமிழ் பண்டிதர், இப்ப நீங்க தமிழ் பண்டிட்னு வச்சுக்கோங்களேன், எம்ஏ தமிழ் படிக்கணும்னா மேண்டேட்டரி என்னன்னா இங்கிலீஷ் நீங்க லிட்ரேச்சர் படிக்கணும்.
இது எப்ப வந்தது? இந்த திராவிட ரூலுக்கு அப்புறம் வந்தது. இதற்கு முன்பு வரை என்னன்னா, நீங்க தமிழ் பண்டிதராக வேண்டும் என்று சொன்னால் சம்ஸ்கிருதம் படிக்க வேணும், மேண்டேட்டரி. அந்த காலத்துல எல்லாருமே அப்படிதான் படிச்சிருக்காங்க. கம்பன் காலத்துல ஆரம்பித்து அதுக்கு முன்பு இருந்து எல்லாருக்கும் சம்ஸ்கிருதம் தெரியும். ஆகவே இதை நாம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு பாருங்க, இப்ப இவங்க இதுல வந்து உருதுல மொழிபெயர்க்கிறாங்க. உருது மொழிபெயர்க்கலாமா கேட்கிறேன்.
அது எத்தனை கோடி மக்கள் தொகை, அது எவ்வளோ பேசுகிறாங்கங்கிற டேட்டா கூட அவர் சொல்லுவாரான்னு தெரியல.
இல்ல, அப்ப இது சம்ஸ்கிருதத்து மேல ஒரு வெறுப்புணர்வு. இப்ப இவர் என்ன பண்ணலாம்னா, தமிழ்ல மொழிபெயர்க்கலன்னு வச்சுக்கலாமே. அப்ப என்ன பண்ணலாம், என்னுடைய மொழியில நீங்க வந்து மொழிபெயர்க்கல தப்பு சொல்லுங்க. இன்னொரு மொழியில ஏன் நீ மொழிபெயர்க்கிற அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு வெறுப்பு இருக்குன்னு அர்த்தம். அதுதான் ஒரு சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் அழகா சொல்லியிருக்காங்க, நீ ஏன் ஹிந்தியை வெறுக்கிற, ஏன் சம்ஸ்கிருதத்தை வெறுக்கிற, உன்னுடைய மொழியை மொழிபெயர்க்கிறாங்களா, அதுல தப்பு இருக்காத சொல்லு. இப்ப இவங்களா வந்து தமிழ் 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 பேசுறாங்க. இவங்களா தமிழ் இலக்கணம் படிச்சிருக்காங்க, நமக்கு சந்தேகம் வருது. தமிழுக்கு இலக்கண நூல் வகுத்த தொல்காப்பியர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? தமிழ் இலக்கியங்களிலே அல்லது செய்யுள்களிலே எப்படிப்பட்ட சொற்கள் இருக்கலாம், நான்கு வகையான சொற்கள் இருக்கலாம் என்று பகுத்து சொல்லி சொல்லியிருக்கிறார். என்ன? இயற்சொல், இயற்கையாக தமிழ் இருக்கக்கூடிய சொல். திசை சொல், ஒவ்வொரு பகுதியில இப்ப திருநெல்வேலி தமிழ் இருக்கலாம், அல்லது கன்னியாகுமரி தமிழ் இருக்கலாம், மதுரை தமிழ் இருக்கலாம், கொங்கு தமிழ், இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் திசைக்கு திசை தமிழ் மாறுபடும். அப்படிப்பட்ட மாறுபட்ட திசை சொல் இருக்கலாம். திரிச்சொல், திரிவுபட்ட சொற்கள் இருக்கலாம். நான்காவதாக வட சொல் இருக்கலாம். தமிழ் மொழியிலே வட சொற்கள் இருக்கலாம் என்று தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? தமிழ் மொழியிலே சகஜமாக, சகஜமான இயற்கையா எனக்கே வந்துருச்சு பாருங்க, இயற்கையாக ஊடோடு உள் பறந்து இருக்கக்கூடியது சமஸ்கிருத மொழி. அதனாலதான் அப்படி எழுதியிருக்கிறார். ஆகவே நீங்க போய் தொல்காப்பியத்தை படிச்சிருந்து பேசுங்க தயாநிதி மாறன் அவர்களே. அது தெரிஞ்சிட்டு வந்தா பேசுங்க, படிக்காட்டி கூட பரவாயில்ல. இவர்களை பொறுத்தவரை மொழி என்பது பிரிவினைவாத அரசியலுக்கான ஒரு ஆயுதம். பாரதியார் பாடுறாரு, எல்லா மொழியும் இணைத்து பாடுகிறார். இந்த நாட்டுல வந்து மொழிகள் வந்து நாட்டை மக்களை இணைத்திருச்சு இணைத்திருக்கிறது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க எந்த மொழியும் இப்ப நீங்க இங்கிருந்து கிளம்பி, நீங்க ஒரு உதாரணம் சொல்றேன், நீங்க கிளம்பி பாத யாத்திரையா காசிக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சென்னையை தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா திருத்தணி வந்தோடனே பாத்தீங்கன்னா கொஞ்சம் தெலுங்கு கலந்த தமிழ் வரும். இன்னும் கொஞ்சம் தாண்டி ஆந்திராக்குள்ள போனீங்கன்னா கொஞ்சம் தெலுங்கு அதிகம் கலந்த கொஞ்சம் பாதி தமிழ் கூடிய தம் ஒரு வித்தியாசமான மொழி தான் அந்த மக்களுடைய மொழியா இருக்கும். இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா கொஞ்சம் நல்ல தெலுங்கு வரும். இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா அந்த தெலுங்கு அடுத்த மொழி பக்கத்துக்கு வரும்போது அந்த மொழி கொஞ்சம் கலப்படம் வரும். இப்படிதான் மக்கள் பேச்சு இருக்கிறது. ஆகவே எல்லா மொழியும் கலந்து கலந்தான் மக்கள் பேசியிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட அப்படியே டிஸ்டிங்க்ட் அப்படி பண்ணி இந்த பக்கம் இந்த இந்த கோட்டை தாண்டா அந்த பக்கம் உடனே பியூர் தெலுங்குல பேசுறோம் அப்படி எங்கேயுமே கிடையாது. நீங்க பாத யாத்திரையாக நாடு முழுக்க நடந்து போனீர்களேயானால் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா மொழிகளிலும் பேசக்கூடிய வல்லமை உங்களுக்கு வந்துவிடும். ஏனென்றால் எல்லா மொழிகளும் இப்படிதான் நம்ம நாட்டோட மக்களோட அப்படியே ஜியாகிரபிக்கலி அப்படியே இன்டர்வைன்னு சொல்லுவாங்க, ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு அப்படிதான் இருக்கும். ஆனால் அந்த மொழியை வைத்து பிரிவினைவாத அரசியல் பேசக்கூடிய திராவிடம் செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் தயாநிதி மாறன் செய்திருக்கிறார். இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இப்படி சொல்றதுனால ஏதோ தமிழை பெருசா வளர்த்து கொண்டிருக்கிறார், முத்தமிழ் வித்தவர், வித்தகர் சொல்லுவாங்களா, வித்தவர், சரி, அந்த முத்தமிழ் வித்தகர் என்று சொல்லி அப்படியே கருணாநிதி கலைஞர் எல்லாம் பேசுறாங்க. இன்றைக்கு யதார்த்தமான சூழ்நிலை என்று சொன்ன என்ன சொன்னால், நீங்க இன்னைக்கு ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துல போய் ஏதாவது ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் கவர்மெண்ட் ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூலுக்கே கூட போவாங்க, ஒரு நூறு வார்த்தை சொன்னோம்னா அந்த நூறு வார்த்தையும் சரியாக எழுதக்கூடிய தமிழ்ல எழுதக்கூடிய மாணவர்கள் ஆயிரம் மாணவர்கள் டிக்ளரேஷன் போட்டா எத்தனை பேர் எழுதுவாங்க? பத்து பேர் கூட தேராது. எல்லா பள்ளிக்கூடத்துலயும் இதுதான். ஒரு காலத்துல எஸ்எஸ்எல்சில வந்து ஃபெயில் ஆகக்கூடிய மாணவர்கள் எதுலன்னு பாத்தீங்கன்னா மேக்ஸ்ல இங்கிலீஷ்ல ஃபெயில் ஆவாங்க. இன்றைக்கு அதிகமாக ஃபெயில் ஆகக்கூடியங்கன்னா தமிழ்ல ஃபெயில் ஆகுறான். இருக்கிறதுலே கஷ்டமான சப்ஜெக்ட் அது தமிழ். தமிழ்ல என்னன்னா வாட்ஸ்அப் மொழின்னு ஒண்ணு இருக்கு. அந்த வாட்ஸ்அப் மொழியில தான் அவங்க அடிப்பாங்க. பாதி இங்கிலீஷ், பாதி தமிழ், பாதி தங்கிலீஷ். இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது, எதுவும் தெரியாது. இப்படியே ஒரு ஜெனரேஷன், ஒரு தலைமுறை போய் போய்விட்டது என்று சொன்னால், இப்பயே நான் சில இடங்கள்ல பள்ளிக்கூடங்களில் போய் மாணவர்கள் மத்தியில பேசும்போது சில வார்த்தை சொன்னா தெரிய மாட்டேங்குது. அப்புறம் அதுக்கு இங்கிலீஷ் வார்த்தை சொன்னா ஓஹோ இதை சொன்னீங்களான்னு கேட்கிறேன். ஆக தமிழ் செத்து கொண்டிருக்கின்றது, உண்மை, இதெல்லாம் பொய் இல்லை. இவங்க என்ன பண்றாங்க, சென்னை மாநகராட்சி தமிழ் வாழ்க. எங்க தமிழ் வாழ்ந்துட்டு இருக்கு? போர்டுல நியான் லேம்ப்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறது, பேச்சு வழக்கில் அழிந்து கொண்டிருக்கிறது, எழுத தெரியல, படிக்க தெரியல. ஆகவே இப்படிப்பட்ட மொழி வெறுப்பு அரசியலை விட்டுவிட்டு உண்மையான தமிழை வளர்க்கக்கூடிய, வாழ வைக்கக்கூடிய செயலிலே தயாநிதி மாறன் இறங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.